வணக்கம். திருச்செந்தூர் பாதயாத்திரை குழுவினர் நாலாம் நாள் காலை கடலாடி கோவில் வந்து சென்றடைந்தார்கள். அங்க வந்து முருகனுக்கு வந்து ஊஞ்சல், மக்கள் எல்லாம் வந்து அந்த ஆனந்த பரவசத்தோட அந்த ஊஞ்சல் ஆட்டி மகிழ்வதை நம்ம பார்க்க முடியுது. நம்மளுடைய பாத யாத்திரைகளும் அந்த வரிசையில இருந்து முருகனை வந்து சேவிக்கிறாங்க. முருகனுடைய அழகு உங்களுக்கு பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கிறது, நீங்களும் பார்க்க முடியும். அந்த செந்தூர் ஆண்டவனின் அருள் நம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை மருகா ஆடுகவே. ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வாடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேலவனே, ஆளும் கவலை ஓடிடவே ஐயா ஊஞ்சல் ஆடு.